உணவை வீணடிக்காதீர்கள். Hi viewers and subscribers, chilli இறால், அதாவது மிளகாய் தூள் மட்டும் வச்சு இறால் வறுவல் செய்ய போகிறோம். அது செய்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணிட்டு வந்துடுங்க. இந்த சில்லி இறால், அதாவது வெறும் மிளகாய்த்தூள் மட்டும் வச்சு செய்கிற இந்த மிளகாய்த்தூள் உப்பு வச்சு செய்கிற இந்த இறால் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும், நல்ல சுவையாக இருக்கும். நல்லா பார்த்தீங்கன்னா கடுமையான காரமாகவும் இருக்கும். அந்த காரம் அதிலே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் புளிப்பு, அந்த உப்பு, இந்த மூணும் தான் இதில் இருக்கும். வேறு எதுவுமே இல்லாமல் இந்த இறாலை அவ்வளோ சூப்பராக நம்ம மதிய உணவுக்கு, அதே போல் பிரியாணிக்கு எல்லாத்துக்கும் சூப்பராக இந்த இறாலை, இந்த சில்லி இறால் சமைக்க நம்ம ஒரு 1/4 கிலோ கிட்ட நல்ல பெரிய இறாலாக வாங்கிக்கிறோம். இந்த மாதிரி பெரிய இறாலாக வாங்கிக்கோங்க. நல்ல இறாலாக பார்த்து வாங்கிக்கணும். அதை இது மாதிரி சுத்தம் பண்ணி அது மேலே வந்து பார்த்திங்கன்னா கருப்பாக டீப் மாதிரி இருக்கும், நரம்பு மாதிரி. அந்த குடலெல்லாம் எடுத்து க்ளீனாக சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுங்க. இந்த மாதிரி எடுத்து இந்த மாதிரி இருக்கும். இந்த மாதிரி எடுத்து வச்சுருக்க சுத்தம் பண்ணி எடுத்த இறால மேலே இருக்க ஓடெல்லாம் எடுத்துருங்க. எடுத்துட்டு இதை வந்து ஒரு கிண்ணத்தில் எடுத்து போட்டுக்கிறோம். ஒரு அகலமான கிண்ணத்தில் எடுத்து எல்லா இறாலையும் சேர்த்துக்கணும். இந்த மாதிரி இறால் எல்லாத்தையும் எடுத்து சேர்த்த பிறகு இந்த இறாலில் கொஞ்சம் கூட தண்ணி இல்லாமல் இருக்கணும். அதில் சொல் சொல் தண்ணியெல்லாம் இருக்கக்கூடாது. இப்போ எடுத்து சேர்த்த பிறகு நல்லா பார்த்தீங்கன்னா ஒரு டேபிள் ஸ்பூன் நான் இதுக்கு மிளகாய்த்தூள் வந்து நல்லா காரமாக இருக்கும், அதனால் ஒரு டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கிறேன். இதுக்கு வந்து நல்லா கலராக இருக்கணுங்கிறதுக்காக காஷ்மீரி மிளகாய்த்தூள் ஒரு அரை டேபிள் ஸ்பூன் போட்டுக்கிறேன். மிளகாய்த்தூள் வந்து காரம் கம்மியாக இருந்துச்சுன்னா 2 டேபிள் ஸ்பூன் போட்டுங்க. இதோட நறுமணமாக இருக்கணுங்கிறதுக்காக கரம் மசாலா போட்டுக்கிறேன், ஒரு டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா. அதே போல் அரை டீஸ்பூன் சோம்பு, அதே போல் அரை டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் போட்டுங்க. உங்களுக்கு மிளகு வேணும்னா போட்டுங்க, ஏன்னா மிளகு போட்டால் ரொம்ப காரமாக இருக்கும். மிளகு வேணும்னா ஒரு அரை டீஸ்பூன் மிளகு போட்டுங்க. இது கூட இதுக்கு தேவையான உப்பு ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு போட்டுடுறோம். உப்பு போட்டு ஒரு எலுமிச்சம்பழத்தை வெட்டி அதில் ஒரு பாதி பழத்தை மட்டும் இதில் கொஞ்சமாக புழிஞ்சு விட்டுறணும். ரொம்ப புழிஞ்சு விட்டுட்டிங்கன்னா ரொம்ப புளிப்பாயிடும். அதனால் இதில் வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு தேவையான அளவு புளிப்பு, அதாவது ஒரு 20 சொட்டு அப்படியே பிழிஞ்சு விட்ருங்க. இந்த மாதிரி பிழிஞ்சு விட்டுட்டு எல்லா பழத்தையும் பிழிஞ்சு விட்டுறாதீங்க. ஒரு 20 சொட்டு அளவுக்கு பிழிஞ்சு விட்டு அது வந்து நமக்கு அந்த புளிப்பு டேஸ்ட்டு தெரியணும். அதே டைமில் ரொம்ப புளிக்கக்கூடாது. இந்த மாதிரி அதில் பிழிஞ்சு விட்டு இதை நல்லா அந்த இறாலை மிக்ஸ் பண்ணுங்கள். இந்த மிளகாய்த்தூள், அதோட கரம் மசாலா, சோம்பு ஜீரகம், இந்த தூளோட சேர்த்து நல்லா உப்பெல்லாம் நல்லா அது மேலே பெரல்ற மாதிரி நல்லா இந்த மாதிரி பிசைஞ்சிட்டு இது மேலே ஒரு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டுக்குங்க. நல்லெண்ணெயை விட்டு நல்லா பிசைஞ்சு விட்டுருங்க. அப்படியே நல்லா பெசரி விட்டுருங்க. அதில் இந்த நல்லெண்ணெயோட எல்லாம் நல்லா கலந்துடணும். ஏன்னா ஓவர் காரமாக நல்லா அதிக காரமாக இருந்துச்சுன்னா இந்த நல்லெண்ணெய் கொஞ்சம் அந்த காரத்தை பேலன்ஸ் பண்ணும். அதுக்காக நம்ம நல்லெண்ணெய் விட்டு நல்லா இதை வந்து நல்லா இந்த மாதிரி பிசைஞ்சு நல்லா பெசரி வைக்கணும். கொஞ்சம் கூட அதில் வந்து திப்பி திப்பியெல்லாம் இருக்கக்கூடாது. நல்லா பெசரி அப்படியே ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் அதை அப்படியே விட்டுடுங்க. நல்லா ஊறட்டும். நல்லா ஊறின பிறகு அடுப்பை பற்ற வச்சு அது நல்லா மாதிரி வறுக்கிற மாதிரி இந்த மாதிரி ஒரு பேன் வச்சுங்க. அந்த பேனில் ஒரு 3-4 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டுக்குங்க. இல்லைன்னா கடலெண்ணெய் விட்டுக்கலாம். இந்த மாதிரி அதில் எண்ணெயை விட்டு நல்லா எண்ணெய் சூடு வந்த பிறகு இந்த மாதிரி நல்லா இதை எடுத்து சுற்றி விட்டுக்கணும். அந்த கல் முழுவதும் அது வந்து நல்லா பிறண்டு இருக்கணும். அதில் நடுவுலலாம் சில நேரம் அந்த எண்ணெய் ஒட்டாமல் இருக்கும். அங்கன்னா இறால் போணுச்சுன்னா அப்படியே தீஞ்சு போயிடும், பிடிச்சிக்கும். அந்த நடுவில் வந்து அந்த எண்ணெய் ஒட்டலைன்னா அதில் பட்டால் அப்படியே தீஞ்சு கரிஞ்சு போயிடும். அதனால் நல்லா பிரட்டி விட்ட பிறகு எண்ணெய் நல்லா இப்போ சூடாக இருக்குது. நல்லா சூடு வந்த பிறகு இந்த இறாலை ஒன்று ஒன்றா எடுத்து நல்லா ஊற வச்சுருக்க இறாலை எடுத்து ஒன்று ஒன்றா அந்த பேனில் அந்த எண்ணெயில் கரெக்டாக எண்ணெயில் வச்சுருங்க. இந்த மாதிரி எண்ணெயில் வச்சுருங்க. அப்படியே எடுத்து எல்லா இறாலையும் அந்த எண்ணெயில் அப்படியே இது மாதிரி வச்சுக்கிட்டே வாங்க. நல்லா பார்த்தீங்கன்னா அந்த மிளகாயோட வாசமும் அந்த கரம் மசாலாவோட வாசமும் கம கமன்னு இருக்கும். இதுக்கு வந்து காரம் கரெக்டாக பார்த்து போடணும். ரொம்ப போட்டுட்டிங்கன்னா ஹெவியாயிரும், அப்புறம் சாப்பிடவே முடியாது. அதனால் கரெக்டாக அந்த காரம் நம்ம போட்டிருக்கிறதெல்லாம் கரெக்டாக அந்த ஈவனாக அதுக்கு பேலன்ஸ் ஆகிக்கும். அந்த காரத்தை வந்து குறைச்சிக்கும். இந்த மாதிரி நல்லா அதை விட்டு நல்லா வெந்த பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக அதை வந்து பரட்டி விட்டுக்கிட்டே வரணும். அதை எடுத்து எண்ணெய் எல்லாம் பார்த்திங்கன்னா அப்படியே அதில் இப்படி சுற்றி விட்டுக்கிட்டே வந்தீங்கன்னா அப்படியே நல்லா வந்து வெந்து வரும். இந்த மாதிரி ஒவ்வொரு இறாலாக பிரட்டி விடுங்க. அதில் ரொம்ப நேரம் இறால் அப்படியே வந்து வேக வச்சிட்டிங்கன்னா அப்படியே ரப்பர் மாதிரி ஆகிடும். அப்புறம் உங்களுக்கு அது சாப்பிட்றதுக்கு அந்த டேஸ்ட்டும் வராது. அதனால் ரொம்ப நேரமும் இதை வேக வச்சிடக்கூடாது. இந்த மாதிரி நல்லா பிரட்டி பிரட்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். ஒரே பக்கமாக வச்சிங்கன்னா அப்படியே தீஞ்சு போயிடும்.
அதோட அடுப்பை வந்து நல்லா பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு வைக்கும்போது மட்டும் ஹை ஃப்ளேமில் இருக்கட்டும். இந்த இறால் வச்ச பிறகு கொஞ்சம் மீடியமாக அதை குறைச்சிக்குங்க. இந்த மாதிரி குறைச்சி இந்த மாதிரி நல்லா இதை வேக விட்டுறணும். இதில் இருக்க அந்த மிளகாயெல்லாம் பிரிஞ்சது மாதிரி தெரியும், ஆனால் நல்லா ஊறி அது நல்லா பார்த்திங்கன்னா உள்ளே நல்லா சாஃப்டாக வெந்து போகும். இந்த மாதிரி இதை நல்லா வேக விட்டு இதோட அப்படியே எடுத்து அதை அப்படியே நல்லா அதில் அப்படியே சுழட்டி எல்லாம் ஒன்று சுழட்டி விட்டிங்கன்னா உங்களுக்கு நல்லா வந்து வெந்து போயிடும். ஒரே பக்கமாக வச்சிடாமல் ரெண்டு ரெண்டு பக்கமும் திரும்ப திரும்ப பிரட்டி பிரட்டி போட்டுக்கிட்டே வரணும். அப்போ தான் உங்களுக்கு அது கரெக்டாக அந்த கலரில், அதே போல் பார்த்திங்கன்னா அந்த மிளகாயெல்லாம் சரியாக அது மேலே சார்ந்து நல்லா வந்து வெந்து வரும். அப்போ தான் சாப்பிடவும் நல்லா அருமையான டேஸ்ட்டில் இருக்கும். இந்த மாதிரி எடுத்து அந்த எண்ணெயெல்லாம் அது மேலே அப்படியே சுற்றி விட்டிங்கன்னா கரெக்டாக வெந்து வந்துடும். நல்லா பெரிய இறாலாக வாங்கிக்கோங்க. இந்த மாதிரி பெரிய இறாலாக இருந்தால் தான் இது வந்து நல்லா அந்த இது மாதிரி செஞ்சு சாப்பிட்றதுக்கு அந்த டேஸ்ட் வரும். அதோடு பார்த்திங்கன்னா இந்த இறால் மதியான சாப்பாட்டுக்கு, தயிர் சாதத்துக்கு, சாம்பார், ரசம் இதுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வறுத்து வச்சிங்கன்னா உங்களுக்கு அந்த மிளகாய் போட்டு வறுத்து வச்சிங்கன்னா சூப்பராக இருக்கும். அதே போல் பார்த்திங்கன்னா விருந்துகள்லையும் இந்த மாதிரி மதியான சாப்பாட்டுக்கு இது மாதிரி வைக்கலாம். பிரியாணிக்கு, குஸ்கா, பிரிஞ்சி சாதம் எல்லாத்துக்கும் பார்த்திங்கன்னா இந்த இறால் அவ்வளோ டேஸ்ட்டாக இதில் வந்து சூப்பராக இருக்கும். இதில் ரொம்ப நம்ம வந்து எந்த ஜாமானும் அதிகம் போடுறதில்ல. மிளகாய்த்தூளும் வாசத்துக்கு கரம் மசாலா இதுதான் போட்டுக்கிறோம், உப்பு எல்லாமே. இப்போ நல்லா அது வெந்து சுருண்டு வந்துடுச்சு. இப்போ நம்ம அதை எல்லாத்தையும் எடுத்து பிளேட்டுக்கு மாற்றிக்கிறோம். இந்த மாதிரி பிளேட்டுக்கு மாற்றி அதை நல்லா பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு சின்ன தட்டுகளில் அழகுபடுத்தி கொடுத்தீங்கன்னா ஒன்று ஒன்றா எடுத்து அதில் அடுக்குங்க. இந்த மாதிரி ஒன்று ஒன்றா எடுத்து அடுக்கிடுங்க. இதை அடுக்கி அழகாக பார்த்தீங்கன்னா அடுக்கி இது மேலே இந்த மாதிரி அடுக்கிடுங்க. அடுக்கிட்டு நம்ம அந்த வறுத்த அந்த மிளகாய் சாந்து அப்படியே அப்படியே பார்த்திங்கன்னா அந்த ஆயிலாக இருக்கும். அந்த சில்லி ஆயில்னு சொல்லுவோம், அந்த மாதிரி இருக்கும். அதை அப்படியே அது மேலே அந்த இறால் மேலே அப்படியே விட்டுடுங்க. அதை அந்த எண்ணெயில் வறுத்த இறால் மேலே அதை இது மாதிரி விட்டுடுங்க. விட்டு இந்த மாதிரி அழகுபடுத்தி கொடுக்கணும். இது மாதிரி பார்த்திங்கன்னா அது சாப்பிடும்போது அதோட காரமும் இன்னும் நல்லாயிருக்கும். அதோட எடுத்து சாப்பிடும்போது இந்த மாதிரி அது மேலே அந்த அப்படியே அந்த ஆயிலோடு அந்த வறுத்த ஆயிலோடு எடுத்து விட்டு அது மேலே நீங்கள் வெங்காயம், கொத்தமல்லி தழை, வெள்ளை எள் எல்லாம் தூவி இந்த மாதிரி அழகுபடுத்தி கொடுத்தீங்கன்னா எல்லோரும் அவ்வளோ சூப்பராக விரும்பி சாப்பிடுவாங்க.
இது மாதிரி சாதத்துக்கு சைடிஷாக விட இதை அப்படியே சாப்பிட்ருவாங்க. வெறுமனமே இந்த மாதிரி சாப்பிடுவாங்க. அவ்வளோ ஹைலைட்டாக சூப்பராக இருக்கும். வெறும் புளிப்பு, உரப்பு, காரம் இது பார்த்திங்கன்னா இந்த இறாலுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக ஹைலைட்டாக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் சில்லி இறால் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எங்கள் வீடியோவை லைக் பண்ணுங்கள். உங்களுடைய நண்பர்களுக்கு, சொந்தக்காரங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ண சொல்லுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ண சொல்லுங்கள். நீங்களும் இந்த மாதிரி சில்லி இறால் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எங்கள் வீடியோவை லைக் பண்ணுங்கள். எங்களுடைய வீடியோவை பார்க்கின்ற அனைத்து வியூவர்ஸுக்கும் சப்ஸ்கிரைபர்ஸுக்கும் மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன்.